என்னய்யா ஐயோ, என்னய்யா தின்றியா? கொண்டாங்கய்யா. அறிவு இருக்காயா?
ஜூலியட்.
ரோமியோ, டாக்டர் எங்க இருக்காரு?
டிஸ்பென்சரியில உள்ளதா இருக்கார், வைத்தியம் பண்றார்.
அது தெரியுது, உள்ள இருக்காரு. என்ன பண்றாரு? கிண்டல் பண்றியா? என்ன பண்ணிட்டு இருக்காரு?
ஒவ்வொருத்தரையும் கை கழுவி அனுப்பிச்சுட்டு இருக்கார்.
என்னமே ஆஸ்பத்திரியில இருந்துகிட்டு இப்படி எல்லாம் பேசுற?
இல்லையா, நான் ஒண்ணு தப்பா சொல்லலையே. வைத்தியத்துல நோயாளிய டாக்டருங்க தொட்டு வைத்தியம் பார்த்ததுக்கு அப்புறம் கை கழுவுற பழக்கம் இல்லையா, அதைத்தான் சொன்னேன்.
ஆஹா, உனக்கு சரியான திமிருமே. உன்னை எப்ப கை கழுவ போறாரு?
இவரா என்னையா? அதுக்கு வேற ஆளை பாரு. நான் டாக்டர் ஆனதுக்கு அப்புறம் இந்த ஆஸ்பத்திரிக்கு நானே கை கழுவிட்டு போறேன் பாரு.
ஐயா ஐயா, பக்கத்து வீட்டுல இருந்துகிட்டு இப்படி துரோகம் பண்ணலாமா?
யோ, நான் என்ன உங்ககிட்ட கை மாத்தா வாங்கினேன்?
இல்லையா, எங்க பாட்டிக்கு ரொம்ப சீரியஸா இருக்குன்னு டாக்டர் உங்ககிட்ட மருந்து கொடுத்து அனுப்புறதா சொன்னாங்க. மருந்து குடியா.
யோ, பக்கத்து வீட்டுல இருக்கங்கிற என்னையா பிரயோஜனம்? இந்த டாக்டரை பத்தி தெரிஞ்சது உனக்கு அவ்வளவுதானா? யோ, ரெண்டு நாள் விடியா, உன் பாட்டி ஆட்டோமேட்டிக்கா மேல போய் சேருவாங்க. அதுக்குள்ள ஏன் அவசரப்பட்டு மருந்து கொடுத்து முன்னாலேயே அனுப்புறேங்கிற?
யோ, ஏய்யா அப்படி அவசரம் பிடிச்ச மாதிரி பேசுற?
ரோமியோ ஆமா, இன்னைக்கு என்ன வியாதியஸ்தர்கள்லாம் ஜாஸ்தியா?
சும்மா இருமா.
டாக்டர் வெளியிலேயே வரலையே.
ஐயோ
யோ, சும்மாரியா சும்மாரியா. நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கிறேன். டாக்டரை பத்தியே விசாரிக்கிறேன், என்ன பத்தி பேசவே மாட்டேங்கிறேன். என்ன
ஐயா, என் பாட்டிக்கு இப்ப என்ன வழி சொல்றேன்?
நான் என்னையா வழி சொல்றது? கேக்குதாயா? உங்க வீட்டுல வாயா சங்கு சத்தம் ஊதுறாங்க.
பாட்டிதான், பாட்டியேதான்.
யோ, பாட்டியா ஊதுறாங்க? பாட்டிக்காக வேற யாரோ ஊதுறாங்க ஐயா.
நான் இப்ப என்ன பண்றது?
கடைசியில நடக்க வேண்டிய காரியத்தெல்லாம் பண்ணியா போயா. ஓ, இப்படி போனா எப்படி? இப்படி ம், அப்படி வாய் வாயே. உன் வீட்டுல போய், வீட்டுக்கு போய்.
சரியான ஆளு, நான் போறேன்.
ஜூலியட், நீ எங்க போற?
டாக்டர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு வக்கீலையா கேட்டு சொன்னாரு. பிஸியா இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் வர்றேன்.
ஜூலியட் ஜூலியட் இரு.
ஆடாடாடாடாட, வேலைய பாருமே.
இவ ஒருத்தி பொசுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு விட்டுட்டு விட்டுட்டு ஓடி போயிடுறா. ஊர் உலகத்துல எத்தனையோ பேருக்கு எவ்வளவோ வியாதி வருது, இவளுக்கு ஒண்ணு வரக்கூடாதா? கையில அடைச்சாப்புல அப்படி கூட்டிட்டு வருவேன். டெஸ்ட் பண்ற மாதிரி பண்ணி அப்படி நாக்காளி உட்காத்தி வச்சு கையை பிடிச்சி வாயை திறந்து மருந்து ஊத்துற மாதிரி ஊத்தி. என்னது அது? ஐயோ, ரெண்டையும் ஒன்னா பிடிச்சிக்கிட்டு இது என்னையோ? ஏன்பா இதுல எதுப்பா எவந்துப்பா அது? என்ன தகரா? ரெண்டு பேரும் நின்னா எப்படியா? இது எது? யார் என்ன என்ன அது? உள்ள நூத்தி நாலு காமிக்குது, உள்ள நூத்தி ஆறு காமிக்குது. யார் யா நூத்தி ஆறு டிகிரி ஜுரம்?
நூத்தி ஆறு டிகிரி எனக்கு வராதியா.
எனக்கு அவ்வளவு ஜுரம் கிடையாதுயா.
நான் ரொம்ப நாள் உயிரோடு இருக்கணையா.
நான் இல்லையா, நான் இல்லையா,
நான் இல்லையா, நான் இல்லையா, யாரையா கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாதவனா இருக்கான்.
நானும் இல்லையா?
இவனுக்கு யாரையா கம்பவுண்டர் உத்தியம் கொடுத்தா?
என் உத்தியோகத்தை பத்தி உங்களுக்கு என்ன அவ்வளவு பெரிய பிரச்சனை?
யோ
இப்ப சொல்றேன், உங்கள யாருக்கு நூத்தி ஆறு டிகிரி ஜுரம்னு?
என்ன டாக்டர் என்ன சொன்னாரு?
உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன், அதுக்கு என்ன பார்த்தா போச்சுனாரு.
அவரே போயிட மாட்டாரா?
ஆமாங்க, இந்த மருந்தையெல்லாம் கொடுங்க சார்.
தலகாணி எங்க?
எதுக்கு?
இல்ல பாய கொண்டாந்து இருக்கீங்களா, தலகாணி எங்கன்னு கேட்டேன். இவ்வளவு பிறந்தா
அவ்வளவும் எனக்கு தாங்க. எனக்கு எத்தனைக்கு எத்தனை சொத்துகள் இருக்கோ அத்தனைக்கு எத்தனை என் உடம்புல சொத்தைகள் இருக்கு.
நிறைய சொத்து வச்சிருக்கீங்களா?
அதுக்கு என்னங்க குறைச்சல்? ஆறு காரு, நாலு வீடு, ரெண்டு பொண்டாட்டி.
அதான் ரெண்டு பொண்டாட்டி. மருந்துனால உனக்கு குணமாகாதியா? நீங்க என்ன பண்றீங்க, காலையில எந்திரிச்ச உடனே
எங்கேயும் காலையில எந்திரிக்கவே முடியலைங்க.
யோ குழைச்சு எந்திரிச்சா ஒரு அஞ்சாறு மேல் திவு திவு நடையா.
கார் வச்சிருக்கேன்.
யாரையா கேட்டா உன் காரு? அதனால தான் இந்த கோளாறு. நீ நடந்து போ, திரும்பி வா, நிறைய தடவை ஒரு ஏழு எட்டு வாட்டி வீட்டுல வந்து கஞ்சியா குடி.
சீ, கஞ்சி அதெல்லாம் முடியாதுங்க. ஆப்பிளும் ஹார்லிக்ஸுமே நான் சாப்பிட முடியாம தவிக்கிறேன்.
ம்,
கஞ்சிலாம் வேண்டாங்க, எனக்கு இந்த மருந்து கொடுங்க சார்.
இத்தனையும் இப்பவே ஒன் ஹவர் ஆகும்.
ம், ஏங்க
நீங்க என்ன பண்றீங்க, முதல்ல நேரம் ஏதாவது கடைக்கு போய் ஒரு கூடையோ இல்ல கோணியோ வாங்கிட்டு வாங்க.
எதுக்கு?
யாயோ மருந்து வாங்குற மாதிரியா வந்திருக்கிற, மணிய கடையில சாமான் வாங்குற மாதிரி வந்திருக்கிற, போயா
நிறைய மருந்து இருந்தா என்னங்க, எனக்கு நிறைய தம்பிங்க இருக்காங்க.
வச்சிருக்கியா தம்பிகளை? சொத்து புறாத்தையும் ஆஸ்பத்திரியிலேயே அழிச்சுடு.
ஐயோ ஐயோ, வயித்த வலி தாங்க முடியல சார்.
என்னையோ என்னய்யா
ஐயோ ஐயோ
யோ வயிற்று வலி இருக்குதுல்ல, அப்புறம் ஏன் கத்துற? வாய் வேற வலிக்க போதியா?
சார், நான் ரிக்ஷா இழுத்து ஒரு குடும்பத்தவே பொழைக்க வைக்கிறேன் சார். எனக்காக நீங்க இல்ல சார், மலிவான விலையில ஏதாவது மருந்து கொடுத்து என் குடும்பத்தை காப்பாத்தணும் சார்.
ரிச்சாவுக்கு சொல்றியா? ம்,
என்னால நடக்க முடியல சார்.
ஏயோ வயிற்று வலி வச்சுட்டு உன்னை யாரையா நடக்க சொன்னது? டாக்ஸில வந்தா நான் கெட்டா போவேன்.
ஐயோ, நான் எப்படி சார் டாக்ஸியில மட்டும் ஏழப்பட்டேன் சார்.
ஏழப்பட்டவன் ஏழப்பட்டவன் சொல்லி கண்டதை கடியை தின்னு போடுற, வயிற்று வலியில அவஸ்தைப்படுற. ஏயோ ஹார்லிக்ஸும் ஆப்பிளும் சாப்பிட்டு இருந்தா உனக்கு வயிற்று வலி வருமா?
ஏ சார், பணக்காரனை பார்த்து கஞ்சி சாப்பிட சொல்றேன், ஏழைய பார்த்து ஹார்லிக்ஸ் ஆப்பிளும் சாப்பிட சொல்றேன், எப்படி சார் முடியும்?
ஏயா ஏயா முடியாது? ஏயா இப்ப போனானே பணக்காரன், அவன் ஹார்லிக்ஸும் ஆப்பிளும் சாப்பிட முடியாம வச்சிருக்கான்ல, அதை நீ வாங்கிக்கிறது.
ஆமாம் ஐயோ, சரிதான் ஐயோ.
உன் வீட்டுல கஞ்சி இருக்குது இல்ல, அதை அவருக்கு கொடுக்கறது.
ஆமாம் ஐயோ, சரிதான் ஐயோ,
என்னயாயோ அதை செய்யா, ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்க.
சரிதான் ஐயோ.
போயா.
ஐயோ ஐயோ,
இவன் வலியில கத்தல, ஏதோ விக்கிறான்.
கொஞ்சம் சும்மா இருங்களேன்.
எல்லாம் எனக்கு தெரியும். என்ன கம்ப்ளைண்ட்?
ஒண்ணுமில்லைங்க, இவருக்கு அடிக்கடி நாய் மாதிரி கோவம் வருதுங்க.
நாய் மாதிரியா? இது என்ன வெட்டர்னரி கேஸா? ஆஸ்பத்திரி மாறி வந்துட்டீங்களா? நேரா மாட்டு ஆஸ்பத்திரி கூட்டி போங்க.
என்ன சொன்ன?
பாத்தீங்களா எப்படிதாங்க வள்ளு வள்ளுன்னு விழுறாருங்க. நீங்க தான் எப்படியாவது குணப்படுத்தணுங்க.
குணப்படுத்தலாம். முதல்ல அவர் கழுத்துல ஒரு சங்கிலியை மாட்டுங்க. இல்ல ஒரு மைனர் செயின் போட்டுக்குங்க. என்ன
சங்கிலி போட்டுறேன். ஆகாரம்
நாய் மாதிரி கோபம் வருது, வள்ளு வள்ளுன்னு விடுறாரு. காலையில எந்திரிச்ச உடனே ரெண்டு டாக் பிஸ்கெட்டு, மத்தியானம் ரைஸும் மட்டனும், ராத்திரி ஒரு பிளேட்ல பால். சரியா போயிடும்.
மருந்து கேட்ட கிட்ட மாட்டேன்.
ஏலே உள்ள போய் கொலை டாக்டர் எழுதி கொடுப்பாரு, அந்த மருந்தை நான் கொடுப்பேன். கூட்டி போமா, கூட்டி போமா, கூட்டி போமா. ஓயா டாக்டர்,
ரோமியோ, உன்னால கேஸ் என்ன சீரியஸா இருக்கு பாத்தியா?
அடுத்திருக்கு டாக்டர், இதுவே இன்னும் நாலு மாத்திரை சேர்த்து கொடுத்திருந்தா மர்டர் கேஸா மாறி இருந்திருக்கும் இல்லையா?
உனக்கு என்ன கேலியா இருக்கா? ஒரு கவனக்குறைவான கம்பவுண்டரை வச்சுக்கிட்டு என்ன நம்பி இருக்கக்கூடிய நோயாளிங்க உயிரோட விளையாட நான் ஆசைப்படுறேன். So you are dismissed.
Sir.
Romeo, இனிமே நீ என்ன பேசியும் பிரயோஜனம் இல்ல.
அதுக்குள்ள டாக்டர், ஸ்லீப்பிங் பில்ஸ சாப்பிட்டுட்டு சீரியஸா படுத்திருக்கிற கேஸை டாக்டர் வாசுதான் காப்பாத்தினாருங்கிற நல்ல பேர் என்னாலதானே உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்காகவாவது.
Shut up.
ஷட்டப்பா.
Get out.
ஷட்டப்பே இருக்கட்டும்.
Shut up and get out.
போறேன் சார். ஜூலியட் கண்ணு முழிச்ச உடனே தான் செஞ்ச தவறுக்காக ரோமியோ மன்னிப்பு கேட்டான்னு முடிஞ்சா சொல்லுங்க டாக்டர். டாக்டர், நீங்க என்ன கைகளை விட்டீங்க. நான் போறதுக்கு முன்னால உங்க கையில் இருக்குதே இன்ஜெக்ஷன் டியூப், அதையாவது கழுவி வச்சுட்டு போயிடுறேன்.
ரோமியோ,
ஜூலியட்,
நீ இங்கேயா இருக்க?
எங்கேயும் இருப்பேன். காலையில கண்ணம்மா பேட்டை, மத்தியானம் மீர்சா பேட்டை, சாயங்காலம் சித்தாதிரி பேட்டை, கடைசியில படுக்கிறதுக்கு இந்த பார்க், பிளாட்ஃபாரம், மரத்தடி, எல்லார் வீட்டு திண்ணை, இது எல்லாமே ஃபில்லப் ஆகி போச்சுன்னா இந்த புல்லு தர.
இருக்கிற இடம் சாப்பாடு
பணம் இருந்தா பார்க் ஃபென்ஸ் ஹோட்டலையே சாப்பாடு. நயா பைசாவா இருந்ததுன்னா நாயர்கடை மசாலா வடையும் டீயும்.
ஐயா, மசால் வடையா திங்கிற?
நீ ஏன் புல்லு திங்கிற, நான் மசாலா வடை தின்னா என்ன?
அது சரி. தோழி
பாத்தியே, ஏணி, பசவாடி, போஸ்டர், சுவரு. போஸ்டரை சுவர்ல விட்டுனா காசு.
ரோமியோ, ரோமியோ, என்னாலதானே உனக்கு அந்த வேலை போச்சு.
ஜூலியட், நீ ஃபீல் பண்றியா? இந்த ரோமியோக்கு வேலை போச்சுங்கிறத நினைச்சு நீ வந்துறியா? அப்போ நான் இல்லாம இருக்கும்போது உனக்கு தேன் கசந்ததா, பால் புளிச்சதா, நிலா எரிச்சதா?
எல்லாமே ஆச்சு. சுருக்கமா சொன்ன லிப்ஸ்டிக்க தவற விட்ட காலேஜ் கேர்ள் மாதிரி ஒரு சோகம், ஒரு ஏக்கம், ஒரு தவிப்பு, ஒரு துடிப்பு,
எல்லாத்துக்குமே ஒரே அர்த்தம் தான். எனக்கு புரிஞ்சு போச்சு. உன் நெஞ்சில ஒரு இன்ச்சு கூட இடம் விடாம நான் பூரா பூரா ரொம்ப இருக்கிறேன் இல்லையா?
ஆமா Romeo, Romeo, Romeo.
Juliet, Juliet,
அம்மா, இவங்க ரெண்டு பேரையும் பாருமா.
Juliet, Juliet, உன்னை தொட்ட உடனே என் மனசு ஒரு மாதிரியா டைப் அடிக்குது.
Romeo, என் மனசு கலர் போஸ்ட் ஓட்டின சவராட்ட குளுகுளுன்னு இருக்கு.
இப்போ என்னை விட்டுட்டு நீ வேலைக்கு போயிட போறியா?
எங்க ஏது?
டைப் அடிக்கிற வேலைக்கு.
இப்பதான் ராஜா லெட்டர் கடைசி முறையா டைப் அடிச்சு கொடுத்துட்டு வந்தேன்.
அப்ப உனக்கு வேலை போயிடுச்சா?
ரோமியோ, நீ போனதுக்கு அப்புறம் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
கையை ஓடலன்னா எப்படி டைப் அடிச்ச?
எதை அடிச்சாலும் ரோமியோ ரோமியோன்னு டைப் அடிச்சுக்கிட்டு இருந்தேன். வக்கீல் பார்த்தாரு, உனக்கு ரோமியோ வேணுமா வேலை வேணுமான்னு கேட்டாரு. வேலை கிடைச்சிடும், ரோமியோ கிடைக்க மாட்டேன்.
எவ்வளவு உனக்கு என்ன?
உனக்காக நான் என்ன ஷாஜகான் மாதிரி தாஜ்மஹால் கட்ட முடியுமா? ஏதோ மாச தவணையில ரெண்டு ரூம் கட்டி போடுறேன்.
ரோமியோ, தவணையை ஒழுங்கா கட்டிடு.
ஜூலியட்.
ரோமியோ.
அம்மா, இப்பயாவது பாருமா.
பூவாட்டம் இருக்கணும்னா நான் தோட்டத்துல எல்லாம் சுடணும், பிளாட்பாரத்துல சுடணும், கல்லாட்டு தான் இருக்கும். துண்ணா துண்ணு துண்ணாடி துப்பு. என்ன அது?
ஆயா, இன்னொரு தோசை.
யோ எந்திரியா எந்திரி. பழைய பாக்கிக்க வழிய காணா இன்னொரு தோசை. உன்னாட்டம் ஆளுங்களை நம்பினா நான் பிளாட்பாரத்துக்கே வந்துட வேண்டியதுதான்.
இனிமேதானா?
மூணு ரூபாய் அரணா ஆச்சு.
ஏன் கடையில கணக்கு கூட வச்சுக்கலாமா? இங்க
நீயுமா? யோ சாவு கராக்கி துண்ணத்துக்கு துட்டை போட்டுப்போ.
இப்போ காசு இல்ல, சாயங்காலமா தர்றேன்.
எப்ப சொல்ற? துண்ணத்துக்கு அப்புறமா? யோ இந்த ரிக்ஷா ஒண்ணு தானே, அப்படி ஓரமா விட்டு வை.
ஆமா.
நான் கடையை கட்டினதுக்கு அப்புறம் என்னை கொண்டு ஊட்டாண்ட விட்டுட்டு போ.
ஆயா
நீ தான் யாருக்கிட்டையும் ஒட்ட மாட்டேங்கிறியா? தோசையாவது ஒட்டட்டும். காசுன்னா கடை கடையாண்ட போற, கடைன்னா என்னண்ட வர்ற? ஆ ஒட்டுதான். அட கல்லை விட்டு தோசை வர மாட்டேங்குதே, எந்த பாவி கண்ணை போட்டானோ?
யார பார்த்து கைதாங்கிற? கைத என்ன பைஜாமா ஜிப்பாவா போட்டிருக்கான்?
ரோமியோ, நீ போஸ்ட் போட்டிருக்க லட்சணத்தை பாரு. குமரி பெண்ண தலைகீழ ஊட்டி இருக்கு.
நான் பாட்டு கேட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டு பேசிட்டு இருக்கிய. மூஞ்ச பாரு.
முதல்ல உன் மூஞ்சிய பாரு.
என் மூஞ்சிக்கு என்ன?
நெத்தியில வச்சிருக்கிறிய பொட்டா இல்ல தோசையேவா?
நாம விளம்பரத்தை செவுத்துல ஒட்டுறோம், அந்த அம்மா நெத்திலேயே ஒட்டிருக்கு. ரோமியோ, நீளமல்ல திருடல திருடனையே காணோம்.
திருடன் எப்படி வெளியே வருவான்? அதனால தான் பதுக்க வச்சிருக்கிறேன்.
ஓஹோ,
ஓட்ட வாரியை வச்சுக்கிட்டு ஒட்டிட்டு இருக்கீங்களே, எப்படி இருக்கு?
நீ வாயை திறந்து தோசை ஊத்துற பாரு, அது மாதிரி இருக்குது.
அரைப்படி அரிசியில முக்காப்படி கல் எடுத்து நான் உளுந்த என் கலந்து நான் உளுந்து உளுந்து சுடுறேன், என் வயிறு பத்தி எரியுது.
வயிறு எரியுதா? ஏன் அடுப்பு எரியலையா?
இறங்குடா குழந்தைகளா.
கைதுங்களாவா?
அவரை சொன்னா பரவாயில்ல, என்னையுமா கழுதாங்கிற? இரு வந்து உதச்சு.
இறங்கு இறங்கு.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவ?
நீ என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவ?
நீ என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
நீ என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவ?
நீ என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? ஆய்,
என்ன?
என்னையா பாக்குற? எனக்கு உனக்கு என்ன? என்னையா? ஐயோ, ஐ ஐ என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? விட்டு அவளை விட்டு விட்டு. அத்தை போடு. அத்தை எடுத்த, அத்தையாண்டி எடுத்த, அத்தையாண்டி எடுத்த. நான் என்ன பண்ணேன்? நீ அழுவுற? ஏமா ஏமா அழுவுற?
என் மாவையெல்லாம் கெடுத்துட்டு என் தோசை யார் திங்கிறது? என் வியாபாரமே கெட்டு போச்சு.
ஏமா அழுவுற? தோசை வியாபாரம் ஆனா அவ்வளவுதானே? ஜூலியட், நீ உட்கார்ந்து தோசையை ஊத்து. சொன்னா கேளு. ஆயா இப்படி வாயா.
அண்ணே பாத்தியா பொண்ணு தோசை சுடுது.
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
பாத்தியா
கூட்டத்தை பாத்தியா? ஈ மொக்கிற மாதிரி மொச்சிருக்கிறானுங்க. மாவை பார்த்தானா, ருசிய பார்த்தானா? உனக்கு என்ன வயசு?
நாப்பத்தஞ்சு.
ம், இன்னும் நாள் கணக்கு தான். வெராட்டி தட்ட வேண்டிய வயசுல தோசை வியாபாரம் பண்றேங்கிற நடக்குமா? போ, புண்ணியத்துல காசு பண்ணி வச்சிருக்குது, துட்டு அள்ளிட்டு ஓடு போ.